Hi, hello, I am doctor Narayanasamy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கான awareness, diet and lifestyle changes மேனேஜ்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கான அவேர்னஸ். அதாவது ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால் என்னென்னா முடக்குவாதம்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அதாவது இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ். இது வந்து என்ன ஆகும்னா, நம்ம இம்யூன் சிஸ்டத்தை தப்பாக புரிஞ்சுட்டு ஓன் ஜாயிண்டே அட்டாக் பண்ணுறது தான் வந்து இந்த ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். இப்படி இருந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னா, பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், மார்னிங் இயர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் போயிட்டு பார்க்குறது ரொம்ப நல்லது. ரொமட்டாய்டு arthritis இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த அவேர்னஸ் எல்லாருக்கும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும், என்னென்ன ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, அதாவது ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கான டயட்டை பற்றி பார்க்கலாம். என்னென்ன ஃபுட்டுலாம் சாப்பிடணும் அப்படின்னா முக்கியமாக பார்த்தோன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உள்ள ஃபுட்ஸு, அதாவது இம்யூனிட்டி டெவலப் ஆகிற மாதிரி ஃபுட்ஸ்லாம் வந்து டெய்லியுமே எடுத்துக்கணும். அதில் என்னென்ன ஃபுட்டுலாம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள ஃபுட்டுலாம் வந்து டெய்லியுமே எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். ஹோல் கிரைன்ஸ், ஓட்ஸு அதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல இம்யூனிட்டி டெவலப் ஆகிற மாதிரி ஃபுட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதாவது மாதுளம்பழம், டேட்ஸ் அந்த மாதிரி ரெகுலராக எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃபைபர் கண்டெயின் ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணும். ஜிஞ்சரு, டர்மரிக் இதெல்லாம் வந்து டெய்லியுமே ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு என்னென்ன ஃபுட்டுலாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஃப்ரைடு ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெட் மீட்ஸ் அவாய்ட் பண்ணணும், சுகர் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தோம்னா எக்ஸசிவ் சால்ட் வந்து கம்மி பண்ணணும், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கணும். Lifestyle changes and exercise. Rheumatoid arthritis இருக்கிற பேஷண்ட்ஸை வந்து கரெக்டாக lifestyle changes and exercise பண்ணுறது மூலிமா அதோட ஜாயிண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி வரும் அண்ட் ஸ்டிஃப்னஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம்னா ரெகுலராக வாக்கிங் வாக்கிங் பண்ணுங்கள், ஸ்விம்மிங் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதனால் வந்து ஸ்டிஃப்னஸ் வந்து குறையும். அண்டு வந்து மசில் ரிலாக்ஸன்ட் எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது எல்லாமே வந்து ஒரு அண்டர் கைடன்ஸோடு பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே வந்து அந்த மூமெண்ட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். Lifestyle habit to avoid, என்னென்ன அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்மோக்கிங் பண்ணியிருந்தால் ஸ்மோக்கிங்கை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஆல்கஹால் பண்ணியிருந்தால் ஆல்கஹால் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து போர் ஓரல் ஹைஜீன், அதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், Rheumatoid arthritis இருக்கிற பேஷண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. கிரானிக் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கான சிம்டம்ஸ் வந்து அதிகமாகும். பெயின், இன்ஃப்ளமேஷன், ஸ்வெல்லிங்லாம் அதிகமாகும். அதனால் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரிலாக்ஸிங் எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி மெடிடேஷன் பண்ணிக்கோங்க, யோகா பண்ணிக்கோங்க, அண்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க, நல்லா தண்ணி குடிங்க. அண்டு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட மைண்ட் ஃப்ரீயாக வந்து பேசுங்க. ஸ்லீப் வந்து எயிட் ஹவர்ஸ் பர் டே நல்லா தூங்குங்க, ரிலாக்ஸேஷனாக, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அண்டு உங்களுக்கு பிடிச்ச ஹாபிஸு அண்டு டெய்லி ஆக்டிவிட்டீஸை வந்து டெய்லியும் பண்ணுங்கள். இது பண்ணுறது மூலிமா நீங்கள் ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் பண்ணாலே அதனுடைய சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கான சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா டிலே பண்ணாதீங்க. ஏர்லி டிடெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன்.